வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம்.
இப்போ நம்ம மட்டன் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. கொத்தமல்லி ஒரு புடி கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, இஞ்சி பூண்டு ஒரு சின்ன சின்ன துண்டு, ரெண்டு பச்சை காஞ்ச பச்சை மிளகா தான், அது பழுத்து போயிடுச்சு, அதனால் காஞ்ச மிளகா மாதிரி ஆயிடுச்சு பச்சை மிளகாங்க. இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த ஃப்ளஷ்ஷெல்லாம் மட்டனில் இருக்கிற ஃப்ளஷ் கொஞ்சம் ஃப்ரை பண்ண எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து கரம் மசாலா, சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு கைப்பிடியும், ரெண்டு கொத்து கருவேப்பிலையும், ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு பல் அரைச்சி வச்சுருக்கோங்க. இதை நம்ம வறுக்க போகிறோம் இன்றைக்கி. இதில் வந்து நான் குழம்பு ஊற்றினில்ல, அந்த பாத்திரமே வாஷ் பண்ணவே இல்லை, அதிலே தான் செய்ய போகிறேன். ஆயில் ஊற்றிப்போம். பாருங்கள், இதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஊற்றலை, அப்புறம் வேணுன்னா பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இதில் மசாலா ரொம்ப நம்ம சேர்க்கலை. இதில் பார்த்திங்கன்னா அந்த க கரம் மசாலாவும் சோம்புத்தூள் மட்டும்தான். அப்படியே மட்டன் அதிலே போட்டுக்கிறோம். ஃப்ளஷ்ஷாக இருக்கிற மட்டனை மட்டும் கொஞ்சம் போட்டுட்டு எலும்பெல்லாம் குழம்புல வச்சாச்சு. குழம்புல வந்து காய் சேர்க்க போகிறேன். காய் சேர்க்கும் போது பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுலேயே நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுது எவ்வளோ க்ரீனிஷாக பார்க்கவே எவ்வளோ நல்லா இருப்பாருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம சாதாரணமாக வறுக்கிறத விட இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுருவோம். காரம் வேணால் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இதில் மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை, பெப்பர் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, கலர்ஃபுல்லாக எம்மியாக க்ரீனிஷாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஹெல்த் இது. நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுப்போம்ல. நான் ஒரு சின்ன ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். இது ட்ரை ஆகணும், அவ்வளோதான். இதில் ரொம்ப மசாலா கிடையாதுங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை இவ்வளோதான் அரைச்சி போட்டிருக்கோம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதாங்க. ரொம்ப எம்மியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது. அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். நல்லா ட்ரை ஆகி வெந்தவுடனே இறக்க வேண்டியதுதான். நம்முடைய சுவையான சூப்பரான கோரியண்டர் மட்டன் ஃப்ரை சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் ஹெல்த்தியாக அப்படி செஞ்சு சாப்பிட்லாங்க. இதில் நம்ம கொஞ்சமாக இதில் நம்ம கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தானே இருக்குது, அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு லெமன்.
ரொம்ப புழியல, நான் ஒரு கால் ஸ்பூன் புழிஞ்சிட்ருக்கேன். நல்லா ட்ரை ஆனோடனே நம்ம இறக்க வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரைஸில் பிசைஞ்சும் சாப்பிடலாம், நல்லா ட்ரை ஆக்கிட்டால் தொட்டுட்டு சாப்பிடலாம் சைட் டிஷ்ஷாக. இப்போ நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ரெடி ஆகிடுச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். அதே சமயத்தில் இதில் கடாய் ரைஸ், நம்ம எப்பயுமே கடாய் ரைஸ் சாப்பிடுவோம்ல, இந்த மாதிரி கடாய் ரைஸ் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப எம்மியாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கடாய் ரைஸும் இதில் பிசைஞ்சிடுவோம் நம்ம.
கடாய் ரைஸும் சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.